mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய தமிழ் குரோதி வருடத்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பர்களே, நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் சித்திரை மாதம் ஏழாம் தேதி வரை, அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்களை மேசராசி அன்பர்களே உங்களுக்காக வழங்க இருக்கின்றேன். யோகாதிபதியாகிய சூரிய பகவானுடைய வருகையினால் புது பலமும் யோகமும் லாபமும் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் பெற்ற மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அன்பர்களே முதல்ல வந்து கிரக அமைப்புகளை முதல்ல பார்த்துக்குறோம். அதன்படி உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களோடு ரெண்டு தனாதிபதி சப்தமாதிபதியாகிய சுக்கிர பகவான் வியாழக்கிழமை முதல் உங்கள் ராசியிலே அமர்வார். ஆகவே இந்த வாரம் முழுவதும் பணப்பொருளாதாரமும் யோகமும் பெற்ற அதிர்ஷ்டமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு பெற்ற மேசராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம். உங்கள் ராசியிலேயே சூரிய பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ப லாபஸ்தானத்திலே சனி பகவானும், உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானும், உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே ராகு பகவானும் புத பகவானும், அவரோடு சுக்கிர சுக்கிர பகவான் வந்து வியாழக்கிழமை வரை உட்காந்துருப்பார். அதுக்கப்புறம் வந்து வியாழக்கிழமையிலேருந்து உங்கள் ராசியில் வந்து உட்காந்துருவார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். அன்பர்களே, மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, இந்த இந்த புது புத்தாண்டு தமிழ் புத்தாண்டின் துவக்கத்திலிருந்து நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. அதன்படி இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை ஐந்து மணி வரையும், அன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதி மாலை ஐந்து மணி வரையும், அன்றைய தினம் புனர்பூச நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நன்னாள். அதாவது இந்த குரோதி வருடத்தோட முதல் முகூர்த்தமே சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி. அடுத்தபடியாக பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி திதி மாலை ஆறு மணி வரையும், அன்றைய தினம் பூச நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய ஒரு அருமையான நாள். அன்றைய நாள் தனிய நாள், வளர்பிறை அஷ்டமி திதி. அடுத்தது பதினேழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு நவமி திதி இரவு ஏழு மணி வரை நவமி திதியும், அன்றைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய அந்த நவமி ராம நவமியாக ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த திருநாளாக அன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்தபடியாக பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தசமி திதி இரவு பத எட்டு மணி வரை, அதே மாதிரி காலையில் பதினோரு பகல் பதினோரு மணி வரை ஆயில்ய நட்சத்திரமும் அதன் பின்பு மக நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் அமிர்த யோகம் கூடிய நாள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியும் மதியம் ஒரு மணி வரை மக நட்சத்திரமும் அதன் பின்பு பூர நட்சத்திரமும் மரணயோகமும் கரிநாளும் கூடிய ஒரு நாளாக பத்தொன்பதாம் தேதி வருகிறது. நண்பர்களே, இந்த பாரத திருநாட்டில் நமது பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொது பாராளுமன்ற தேர்தல் அன்றைய தினம் வருகிறது. வாக்களிப்பது ஒவ்வொருவருடைய தலையாய கடமை. யாருக்கு வாக்களிப்பது என்பது உங்களுடைய உரிமை. ஆனால் அனைவரும் வாக்களித்தே தீர வேண்டும். அதனால் அந்த பொன்னான நாளில் இந்த பாரத தேசத்திற்கு யார் முன்னேற்றத்தை தருவார்களோ அவர்களுக்கு நீங்கள் தவறாது வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பது உங்களுடைய கடமை. அடுத்தபடியாக சனிக்கிழமை இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதியும் மாலை நான்கு மணி வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்பு உத்தர நட்சத்திரமும் சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய நாளாக அன்றைய தினம் வருகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மேசராசி என்பதே, இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகத்தினாலும் அவர் உச்சம் பெற்று அடுத்தபடியாக உங்கள் ராசியிலே அமரக்கூடிய காரணத்தினாலும் லாபங்களும் யோகங்களும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க காத்திருக்கின்றது.
தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் முன்னேற்றத்தை நோக்கிக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இந்த வாரம் முழுவதும் அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக யோகத்தையும் லாபத்தையும் பெறக்கூடிய தொழில் வியாபாரிகளுக்கு புத்துணர்வு தரக்கூடிய வாரமாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. குரு பகவானுடைய ஆசியினால் பலமும் மிகப்பெரிய லாபமும் கிடைக்க காத்திருக்கின்றது. அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் முழுவதும் சற்று பணி சுமைகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் பதவி யோகத்தினால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மாணவ செல்வங்களுக்கு விடுமுறை காலம் என்பதால் இனி வரும் காலகட்டங்களில் அவருடைய பலன்களை தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக உடல் ரீதியாக உங்களுக்கு சில சில பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல் நிலைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அடுத்து சுப முகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் துவக்கத்திலேயே ரெண்டாம் தேதியே, சித்திரை மாதம் ரெண்டாம் தேதியே உங்களுக்கு சுப முகூர்த்த நாள் வருகிறது. சுபமங்களை பேசுவதற்கும் சுபத்தன்மைகளை சுப சுபமாக அனுபவிப்பதற்கும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு யோக பலன்களை தரும். பெண்களுக்கு லாபமும் யோகமும் கூடிய ஒரு உச்ச உச்சமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. குறிப்பாக கணவன் மனைவி உறவில் திருப்திகரமான நிலவுகள் நிலைகள் நிலவும். அதே போல் குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. தொழில் வியாபாரம் செய்யும் பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு சுபிட்சமான வாரமாக அமைய காத்திருக்கிறது. யோக பலமும் லாப பலமும் கொண்ட இந்த வாரம் ஒரு புதிய வருடத்தின் துவக்கமாக, புதிய யோகத்தின் துவக்கமாக உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. குறிப்பாக சுப மங்களத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மங்கள சம்பந்தப்பட்ட, திருமணம் சம்பந்தப்பட்டது, புத்திரபாக்கியம் சம்பந்தப்பட்டது, இவைகளெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப யோகமும் லாபமும் நிச்சயமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த தமிழ் புத்தாண்டாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சகல பெண் தெய்வங்களையும் வழிபாடு செய்யுங்க, நல்ல யோகங்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக ராவண ராம நவமி நவமி வருகிறது. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, நல்ல யோகங்கள் கிடைக்கும். யோகமும் லாபமும் கிடைக்கிற இந்த வாரத்தை சுபமாக பயன்படுத்துகிறதால் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமான வாரமாக அமைய காத்திருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசியால் உங்களுக்கு இந்த வாரம் சுபமாக வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.